ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Reel Jodi to real Jodi, இது ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியல் ஆக்ட் பண்ணி இப்போ அவங்க ரெண்டு பேருமே வந்து லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில். ஸோ எந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகராசி சீரியல் மூலமாக ரெண்டு பேரும் ஆன் ஸ்க்ரீன் பேராக ஆக்ட் பண்ணாங்க. Actor Aryan and actress Shruthika. Shruthika வந்து அதுக்கு முன்னாடி நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி நாதஸ்வரம், குலதெய்வம், கல்யாண வீடு போன்ற சீரியல்ஸ்லாம் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இவங்க லாஸ்ட்டாக பண்ணது தான் இந்த சீரியல் மகராசி சீரியல். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி மேரேஜ் ஆகிருச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஈவன் ஆக்டர் ஆரியனுடைய எக்ஸ் ஒய்ஃபான நிவேதிதாவுக்கும் ரீசெண்டாக மேரேஜ் ஆச்சு ஆக்டர் சுரேந்தர் கூட. இப்போது ஆக்ட்ரஸ் ஸ்ருதிகா இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக க்ளோஸாக இருந்துட்டு நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி. இப்போது அவங்க அஃபிஷியலாக இன்ஸ்டாகிராமில் என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸை என்னுடைய சோஷியல் மீடியா ஃபேமிலிக்கு தெரிவிச்சுக்கிறேன். நானும் ஆரியனும் ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் மேரேஜ் லைஃப்லேருந்து செப்பரேட் ஆகிட்டோம் அப்படின்ற விஷயத்த தெரியப்படுத்திக்கிறோம். ஃபியூ இயர்ஸ் முன்னாடியே வந்து நாங்கள் செப்பரேட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யாரும் வந்து பாஸ்ட் லைஃப்பை பற்றி எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. Because நாங்கள் வந்து ஃப்யூச்சர் லைஃப்பை பற்றி ஸ்ட்ராங்காக ஒரு பிலீஃபோடு இருக்கும், அதாவது நம்பிக்கையோடு இருக்கும். So pure friendship and understanding gave us the confidence for us to finally decide to take this to the next phase of our life. So pure ஃப்ரெண்ட்ஷிப்பும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் தான் எங்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து அடுத்த பார்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாரோட சப்போர்ட் அண்ட் பிளெஸிங்ஸோட நாங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறதா முடிவு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எப்பவும் போல உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. கூடிய சீக்கிரமே அதுக்கான pictures, videos and social media interviews எல்லாமே நாங்கள் சேர்ந்து கொடுக்குறோம் அப்படின்றதையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இருந்த டவுட் வந்து இவங்க ஹஸ்பண்டை பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்றதுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்ததுக்கு காரணம் இவங்களுடைய இன்ஸ்டாகிராமுடைய நேம், அந்த ப்ரொஃபைல் நேம் இருக்கு இல்லையா, அதில் ஸ்ருத்திகா சனீஷ் அப்படின்னு தான் இருக்கும். Because சனீஷ்ன்றது அவங்க ஹஸ்பண்டோடைய நேம். அவங்க அந்த நேமோட இருக்கும்போது கண்டிப்பாக பிரிஞ்சிருக்க வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத அவங்களே சொல்லியிருக்காங்க. சில இஷ்யூஸ்னால, அதாவது இன்ஸ்டாகிராம் பக்னால அவங்களால அந்த நேமை சேஞ்ச் பண்ண முடியலையா. பட் கூடிய சீக்கிரமே அதை வந்து நாங்கள் ட்ரை பண்ணி ரெக்டிஃபை பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் அஷ்யூர் பண்ணிக்கிறோம் அப்படின்றத அவங்க தெரிவிச்சிருக்காங்க. So thank you once again அப்படின்னு சொல்லி இதை வந்து ஹாப்பியாக அவங்க இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே ஸ்ருத்திகா அண்ட் ஆரியன் இவங்களுடைய மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் அவங்களே அஃபிஷியலாக ரிவீல் பண்ணுவாங்க. இந்த கப்பலுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.